ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவானுகிரக பரிபூர்ண கிருபாகராட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுறை என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு முக்கியமான பயிற்சி, அதாவது குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. அதாவது குரு பகவான் பாருங்க, அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதியில இருந்து பாருங்க ரிஷபராசியில மிருகசீரத்துல வக்ரமாயி ரோஹிணத்துல பின்னோக்கி நகர்ந்து போறார். இந்த வக்ரமான பயிற்சி இந்த பன்னிரெண்டு ராசிகளும் எது சம்பந்தமாக யோகத்தை கொடுக்க போறார். அதாவது அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதியில இருந்து பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வரை வக்ரமா இருக்கார். உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியில குரு பகவான் பலமா இருந்தா பலவிதமான யோகத்தை கொடுப்பார். ஜாதக ரீதியில பலவீனமா இருந்தா ஒரு சில பேருக்கு சின்ன தடைகளை கொடுப்பார். அதனுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சுதான் ஒரு மையமா வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் அது ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துங்க. விதி ஜாதகத்துல உங்களுக்கு குரு பகவான் ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்பார். ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. குரு பகவான் இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடத்துக்கு பார்வைக்கு பயங்கரமான பலன் உண்டு. அந்த பார்வை பலனும் இதுல பார்க்க போறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான குரு பகவானுடைய பார்வைக்கு எப்படி பலன் சொல்லி நான் கொடுக்க போறேன். பொதுவாக குரு சுக்கிரன் டிவி டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தான் இந்த மீன ராசி. மீனராசிக்காரங்க எதுலையுமே பாருங்க, இவங்கள மாதிரி யாருமே புத்திசாலியா இருக்க மாட்டாங்க. ஒரு பொறுமையான குணம், ஒரு புத்திசாலி குணம், இதுலையுமே அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே மீனராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். கடுமையா உழைக்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க மீனராசி தான். நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய வேலை எல்லாமே இந்த மீனராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். குடும்பத்தை நல்லா ஒற்றுமையா பார்த்துப்பாங்க. வெளிநாட்டு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே மீன லக்னம் மீனராசியா இருப்பாங்க. ஆசிரியர் வேலை எதுலையுமே இந்த பொறுமையா பார்க்கக்கூடிய வேலை எல்லாமே பார்த்துங்களேன் அந்த மீனராசி கண்டிப்பா இருப்பாங்க. மீன லக்னம் மீனராசிக்காரங்க அமைதியான வேலை, டக்குன்னு அவசரப்பட்டு ஒரு விஷயத்துல முடிவு பண்ண மாட்டார். யாருக்கிட்ட எப்படி பேசி எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், நல்லா யார்கிட்ட என்ன பேசுனா எந்த காரியத்தை சாதிச்சக்கணும்னு சொல்லி நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மீனராசி. நிறைய பேருக்கு உதவக்கூடிய பக்குவமான குணம் மீனராசிட்ட மட்டும்தான் அதிகமா இருக்கும். ஒருத்தர் உதவின்னு வந்து கேட்டா இவர் மாதிரி யாரும் உதவ முடியாது. அப்படிப்பட்ட குணம் மீனத்துக்கிட்ட உண்டு. மீன லக்னம் மீனராசி எடுத்துக்கலாம். குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட இருக்குங்க. அவ்வளவுதாங்க மீனராசி. இதுதான் இவங்களுடைய குணம்.
அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ரமான பயிற்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான். நான் ஃபர்ஸ்டே எல்லா வீடியோவும் சொல்லக்கூடிய விஷயம்தான். ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப உங்க விதி ஜாதகத்துல நீங்க ராசி மீன ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. இன்னொருத்தர் காலைல பிறந்திருப்பார், ஒருத்தர் மதியம் பிறந்திருப்பார், ஒருத்தர் இரவு பிறந்திருப்பார். அந்த அடிப்படையில குரு பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னு பாருங்க. குரு நல்லவரா குரு கெட்டவரா அப்படின்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு குரு தசை ஆரம்பத்துல வரும், ஒரு சில பேருக்கு இல்லைன்னா குரு புத்தி வரும். அப்ப ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் பலன்களை கொடுப்பார். உங்க விதி ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டா நல்ல பலன் கொடுப்பார். ஏன்னா அதனாலதான் குரு சொல்லிப்பாங்க, குரு பகவான் இருக்கிற இடத்த விட பாக்குற இடம் பலம்பாங்க. குரு பார்த்தா கோடி நன்மை. இருக்கிறதுலே சுபகரம் எதுனா குரு பகவான் தான். ஒரு மனிதனுக்கு நிம்மதியான ஒரு சுகம் வேணும்னா குரு பகவான் ஜாதகத்துல நல்ல ஒரு பலமாக இருக்க வேண்டும். ஏன்னா இருக்கிறதுலே எல்லாமே அமைதியான கிரகம் எதுனா அந்த குரு பகவான் தான். அப்படிப்பட்ட அந்த வக்ரமான பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா அதனாலதான் பொது பலனா எல்லா வீடியும் பொது பலன் எல்லா வீடியும் பாருங்க சொல்லி எல்லா வீடியும் நான் சொல்லியிருப்பேன். இப்ப இந்த குரு உங்களுக்கு எத்தனா வீட்டு அதிபதி, இவர் நல்லா வரா கெட்ட வரா பார்த்தா உங்க என்னை பொறுத்தவரை உங்களுக்கு குரு பகவான் பாருங்க, உங்க ராசி அதிபதியே குரு தான். அடுத்து பத்தாம் வீட்டு அதிபதியா வர்றாரு. இப்ப பத்தாம் பாவத்துல நம்ம என்னென்ன எடுத்துக்கலாம்? நம்முடைய தொழில் எடுத்துக்கலாமா? மனிதனுக்கு பத்தாம் பாவம் ஒரு முக்கியமான பாகம். பத்துல தான் தொழில் இருக்கு, மாமனார் மாமியார் உறவு இருக்குது, அடுத்து பட்டம் பதவி இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுக்கு எல்லா விஷயம் கிடைக்கணும் அந்த பத்தாம் பாகம் நல்லா இருக்கணும். கௌரவம் அந்தஸ்து எல்லாமே இந்த பத்தாம் பாகம் நல்லா இருக்கணும். கர்ம காரியம்னு சொல்லுவாங்க, கர்மா அப்படிம்பாங்க பத்தாம் பாவத்தை. அதே மாதிரி இந்த பத்தாம் பாவத்துல ஒரு மனிதன் நல்லா இருந்துட்டா அவன் எல்லாரையும் இப்ப தொழில்ல பயங்கரமான ஆளா இருப்பாங்க. பத்தாம் பாவம் நல்லா இருந்துட்டா தொழில்ல சாதிக்கக்கூடிய நபர்கள், தொழில சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள், புத்திசாலி குணங்கள், நல்லா உழைக்கக்கூடிய குணங்கள் எல்லாமே இந்த பத்தாம் பாவம் நல்லா இருந்துட்டா கண்டிப்பா யோகத்தை கொடுத்துருவாரு. அப்படிப்பட்ட அதிபதி தான் இந்த குரு. உங்க ராசிக்கும் அவர் தான், பத்துக்கும் அவர் தான். அவர் போய் எங்க இருக்காரு? மூன்றாம் பாவத்துல இருக்கார். மூன்றாம் பாவத்துல வக்ரமாய் இருக்கார். பொதுவா எந்த கிரகமும் மூன்றாம் பாவத்துல போனா பெருசா பலனை கொடுக்கணும், பெருசா பலன் கொடுத்துருக்காது. மீனராசியை பொறுத்தவரை பெருசா பலன்கள் அங்கே இருந்திருக்காதுன்னு அர்த்தம். நிறைய ஒரு தடைகளை கொடுத்துட்டாருன்னு நான் சொல்லுவேன். மீனராசிக்கு நிறைய தடைகள். ஏன்னா மூன்றாம் பாவத்துல இருந்து அவர் எடுக்கக்கூடிய முயற்சியில அவர் நிறைய பேருக்கு தடை பண்ணார். கேட்டு பார்த்தீங்கன்னா மீனராசியார சொல்லுவாங்க, ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை இல்லைங்க எனக்கு அப்படிம்பாங்க. ஏன்னா உங்களுக்கு விரயசனி ஆரம்பிச்சிருக்கு. அது இல்லாம நாலாம் இடத்தை விரயம் பண்றாரு. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகன செலவு, விரய செலவு, குடும்பத்துல செலவுகள், தாயுடைய உடம்புல செலவுகள், கடை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி நிறைய வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே மீனராசியில கேட்டீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா ஆமா ஆமாங்க, கொஞ்சம் பொருளாதாரம் கொஞ்சம் பின்னோக்கி நகர்ந்து வந்திருப்பாங்க. கேளுங்க, மீனராசி கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க ஒரு வருமானமே இல்லை, சரியா இல்லை அப்படிம்பாங்க. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம் சரியாக அமையலை, எதுலையுமே ஒரு ஆசைப்பட்டு போன விஷயத்துல ஏமாற்றம் ஆகுறது, ஒரு ஒருத்தரை நம்பி ஏமாந்து போறது, நண்பர்கள் பழக்க வழக்கம் இதுல ஏமாந்து போறது, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா மீனராசிக்காரங்க தான். கண்டிப்பா நான் சொல்லுவேன். உயர்கல்வி, படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம், இது சம்பந்தத்துல ஏமாற்றம், தடைகள், தாமதங்கள் இதெல்லாமே பார்த்துட்டாங்க. சரி, இனிமேலும் அந்த பிரச்சனை இருக்குமானா என்னை பொறுத்தவரை இனிமேல் அந்த பிரச்சனை இருக்காதுன்னு நான் சொல்லுவேன். நான் ஏன் இருக்காதுன்னா, ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப சூப்பரான ஒரு யோகம். என்ன யோகம்னா, குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பார்க்கணும். ஏன்னா பொதுவா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் தான் ஃபர்ஸ்ட் வேலை செய்யும். குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம். மிருகசீரிடங்கிறது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். உங்க ராசியிலிருந்து செவ்வாய் எத்தனாம் வீட்டு அதிபதி? மேஷ ராசி ரெண்டாம் வீடு வரும். அடுத்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி யாருன்னா விருச்சக ராசி வரும். ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் கூட யாருன்னா இந்த செவ்வாய் பகவான் வர்றார். அப்ப பொதுவாக அவருடைய சாரத்துல போனா அவங்க நல்லதை பண்ணுவாரா கெட்டதை பண்ணுவாரா? நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்லதான் பண்ணுவார். அதுலதான் வக்ரம் ஆகிறார். என்னை பொறுத்தவரை மூணாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல போய் அவர் வக்ரமானா அது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தோம். ஒரு கிரகம் போய் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு வக்ரமானா அது டபுள் மடங்கு பெரிய மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துரும். ஜாதகத்துல அந்த கிரகம் நல்லா இருந்தால், குரு நல்லா இருந்துட்டால் நிறைய பேருக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய பலன் நூத்துக்கு நூறு பர்சன்ட் பயங்கரமான ஒரு யோகத்தை மீனராசிக்கு அள்ளி கொடுத்துரும் ஜாதகத்துல. அடிப்படையில தசாபதி நல்லா இருந்துட்டால். சரி, இப்ப என்ன பண்ணுவார் அவரு? ரெண்டாம் வீட்டு அதிபதி ஐந்து ஒன்பதாம் வீட்டு சாரத்துல போறாரு. இப்ப இடம் வாங்குறது, பண பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். சேமிப்பே இல்லைன்னா இப்போ இந்த இந்த வக்ரமான காலத்துல சேமிப்பு அதிகமா இருக்கும். குடும்பத்துல வருமானங்கள் அதிகமா இருக்கும். ஒண்ணு இடத்துல போயிட்டு பணத்தை போடுவீங்க, வீட்டுல போடுவீங்க, வண்டியில போடுவீங்க, வாகனத்தை போடுவீங்க, கடைகள்ல போடுவீங்க. இது மாதிரி நிறைய பணத்தை இன்வாய்ஸ் பண்றாப்புல வரும். இல்லைன்னா வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்கும், குழந்தைகளுக்கு திருமண செலவுகள், வீட்டுல இடம் வாங்குறது, பூமி வாங்க, சுபகாரியம் பண்றது, சுப செலவு பண்றது, திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே இந்த காலகட்டத்துல கண்டிப்பா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே என்னை பொறுத்தவரையும் திருமணம் சார்ந்த விஷயம் சூப்பரான ஒரு நேரமா இருக்கு, பாத்துக்கோங்க. ஏன் நல்லா இருக்குன்னா மீனராசியை பொறுத்தவரை அவருடைய பார்வை பாருங்களேன், நேரா ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கறாரு. அதனால திருமண தடைகள் நீங்கிரும், படிப்பு கல்வியில உள்ள பிரச்சனை நீங்கிரும். திருமணம், படிப்பு கல்வி ரெண்டுமே சூப்பரா இருக்கும். இதை நான் எந்த ஒரு குறைபாடும் சொல்ல மாட்டேன். இந்த ராகு கேது இருந்து நிறைய பேர் திருமணத்துல பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை கொடுத்து இனிமேல் சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா ஒரு பாக்கியாதிபதி சாரத்துல இருந்து பாக்குறதுனால ஒம்ப ஒரு மனிதனுக்கு ஒன்பதாம் பாவம் நல்லா இருந்துட்டா எல்லா புண்ணியமும் கிடைப்போம் கிடைக்கும்பாங்க. அவருடைய சாரத்துல இந்த செவ்வாய் அந்த குரு பகவான் போய் உங்க ராசியை பாக்குறதுனால நல்லா இருக்கு. அதெல்லாம் ஒன்பதாம் பாவத்தை அவர் ஏழாம் பார்வையா பாக்குறாரு, பதினோராம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா சிறப்பு பார்வையா பாக்குறாரு. அப்ப திருமணம், படிப்பு கல்வி நூத்துக்கு நூறு மார்க் போடலாம். மீன ராசிக்கு நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம் நிறைய பேர் கிடைக்கும். வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே உயர் பதவி, ப்ரொமோஷன் உண்டு.
நான் சொல்றது வேலை உத்தியோகத்துல, வெளிநாடு வெளியூர் இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபருக்கு இந்த ப்ரொமோஷன், இந்த வக்ரமான கிரக பயிற்சியில ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்துட்டால் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த வக்ரமான பயிற்சி கண்டிப்பா வேலை செய்யும். இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், இல்ல திருமணமா இருக்கட்டும், இல்ல தொழில் சம்மந்தப்பட்ட வழக்கா இருக்கட்டும், எல்லா வழக்கும் ஒரு முடிவுக்கு வந்து நிறைய அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அரசாங்கம் சம்மந்தப்பட்ட உதவிகள் நல்லா இருக்கும். நீங்க எங்கே போய் இப்போ லோன் கேளுங்களேன், லோன் உடனே சாங்ஷன் ஆகும். தொழிலுக்கோ உத்தியோகத்துக்கோ ஏதாச்சும் ஒரு லோன் போய் கேட்கலாம், கண்டிப்பா அனுகூலமா சாங்ஷன் ஆகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவ field, share marketing, commission agency, இது எல்லாமே நல்லா இருக்கும். தொழில நல்லா சாதிப்பீங்க, தொழில் லாபங்கள் நல்லா அனுகூலமா இருக்கும். வெளிநாடு போகாதவங்களாம் கண்டிப்பா இந்த விரயசனியில வெளிநாடு போவாங்க. இந்த விரயசனியும் இந்த குரு வக்ர பயிற்சியிலும் வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் நல்லா இருக்கும். எந்த கமிஷன் ஏஜென்சி பிசினஸாக இருந்தாலும் சரி நல்லா அனுகூலத்தை கொடுப்பாரு. வட்டி தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சிருக்கவங்க, வட்டி, அதே மாதிரி பாருங்க வெளிநாடு வெளியூர்ல ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற தொழில நல்ல லாபம் இருக்கும். ஏன்னா தொழில் சார்ந்த விஷயம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. குரு நல்லா இருக்கான்னு பார்த்து ஸ்டார்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி மாமனார் மாமியார் உறவு சார்ந்த விஷயம், சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன், வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகக்கூடிய அமைப்பு எல்லாமே நிறைய பேருக்கு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி அரசியல்வாதி, அரசாங்கம் மூலம் அனுகூலங்கள் எல்லாமே தேடி வருது. என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் நான் மீனராசிக்கு சொல்ல மாட்டேன். இது டைமிங் நல்லா இருக்கு. இந்த வக்ரமான பேச்சு உங்க வாழ்க்கையை மாற்ற போது. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகம் பார்த்து கேட்கக்கூடிய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாபங்கள் உண்டு. பெண்களுக்கு நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறை எல்லாமே நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பொதுவாக புரட்டாசியில பிறந்தவங்க எதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு தன்மையான குணம் இவங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். அதாவது இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். இனிமே பாருங்க, குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு, தொழில லாபத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்தை உயர் பதவி கொடுக்குறாரு, ப்ரொமோஷன் கொடுக்குறாரு, வெளிநாடு கொடுக்குறாரு, வெளியூர் பதவி கொடுக்குறாரு. எந்த காரிய இடத்துல உங்க பக்கம் வெற்றிகள் வருது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, எல்லா யோகமும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஆஹ் அதே மாதிரி எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் வெற்றிகள் வரும். மெயினா என்னை பொறுத்தவரை படிப்புகள் நல்லா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், தொழில லாபத்தை கொடுப்பாரு. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. வீட்டுல ஒரு சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். இடம் வாங்குறதோ பூமி வாங்குறது இது மாதிரி யோகங்கள் நிறைய தேடி வரது வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அந்த விரயசனியில ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, வாழ்க்கையில ரொம்ப தடையில பார்த்துட்டீங்க, எதிரி பகை பிரச்சனை போட்டி போராட்டம் எல்லாமே பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், உத்தியோகத்தில் உயர் பதவி கொடுப்பார், ப்ரொமோஷன் கொடுப்பார், எந்த காரியத்திலும் உங்களுக்கு வெற்றிகள் வரும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது, தொழில லாபத்தை கொடுக்குறாரு, ப்ரொமோஷனை தேடி கொடுக்குறாரு. எந்த காரியத்திலும் மெயின் வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, எல்லாமே அனுசரிச்சு போகக்கூடிய நபர்கள், விட்டு கொடுத்து போற தன்மையான குணங்கள், யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி ரொம்ப சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர். நீங்க பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு அறிவை கொடுக்குறாரு, அறிவு ஞானத்தை கொடுக்குறாரு, படிப்புகள் உத்தியோகத்தை உயர்ப்பதை கொடுக்குறாரு, I T field, share marketing, commission agency, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா அமையுது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ரமான பெயர்ச்சி மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.